PM KISHAN SCHEME இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாதவங்களுக்கு இதை பற்றி என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். PM Kisan திட்டம் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் ஏழை விவசாயிகள்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் அதிகமாக பயிர்க்கடன் வாங்குறாங்க. இதனால் அவங்களுக்கு கடன் சுமை அதிகமாகுது. அவங்களோட கடன் சுமையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். இந்த திட்டத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 முறை 6000 இந்திய ரூபாய் வழங்கிட்டு வராங்க. இதுதான் வந்து PM Kisan திட்டம். இந்த திட்டம் மூலமாக இதுவரையும் 17 முறை பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. 18வது தவணைக்கு விவசாயிகள் விண்ணப்பம் அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக விவசாயிகளுக்கு இருக்க சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்து மூலயமா ஒரு வீட்டில் எத்தனை பேர் பணம் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான். கணவன் மனைவி இரண்டு பேருமே இந்த திட்டத்து மூலயமா பயனடைய முடியுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய விவசாயிகளுக்கு இருக்கும். ஆனால் இந்த PM கிசானில் கொடுக்கப்படுற தவணை பார்த்தீங்கன்னா யார் பேரில் விவசாய ஆவணங்கள்லாம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய குடும்பத்தில் ஒருத்தர் தான் இந்த திட்டத்து மூலயமா பயனடைய முடியும். கணவன் மனைவி இரண்டு பேருமே விவசாயம் செஞ்சாலும் அதில் பயனடைய முடியாது. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.